கங்குவா திரைப்படத்தோட ஃபஸ்ட் டே கலெக்ஷனோட ப்ரிடிக்ஷன் ரிப்போர்ட்டாக வந்து வெளியாகியிருக்கு. இந்த ப்ரிடிக்ஷன் வந்து எப்படி எடுக்கப்பட்டு இருக்குன்னா, கங்குவா திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங்கை வைத்து எடுக்கப்பட்டிருக்கு. அதைத் தொடர்ந்து எத்தனை ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருக்குது, எத்தனை டிக்கெட் வந்து சோல்ட் ஆகியிருக்கு, அதை வச்சு வந்து இந்த ப்ரிடிக்ஷன் ரிப்போர்ட் வந்து வெளியாகியிருக்கு. அதனால் இந்த ப்ரிடிக்ஷன் ரிப்போர்ட் வந்து 99% வந்து கரெக்டாக இருக்க தான் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போயிடும், எவ்வளவு கலெக்ஷன் பண்ண போகுதுன்னு. அதாவது கங்குவா திரைப்படம் வந்து தமிழகத்தில் வந்து வெறும் வந்து 600 ஸ்க்ரீன் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. மீதி இருக்க 400 ஸ்க்ரீன் வந்து அமரன் திரைப்படம் ஓடிக்கொண்டு இருக்கு. ஆனால் உலகம் முழுவதும் வந்து 11,000 ஸ்க்ரீன் மேலே வந்து கங்குவா திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிறது. முக்கியமாக வந்து நார்த் இந்தியாவில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து 50% ஆஃப் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹிந்தியில் வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் வந்து கங்குவா திரைப்படத்துக்கு வந்து இருக்காம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து ப்ரிடிக்ஷன் ரிப்போர்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் மட்டுமே வந்து 22 கோடி வந்து முதல் நாள் கலெக்ஷன் வந்து இருக்க போகிறது. ஏன்னா வந்து 98% ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து கங்குவா திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கு. 3D screen இல்லாத திரையரங்குகள் மட்டும்தான் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இல்லாமல் இருக்குது கங்குவா திரைப்படத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நார்த் இந்தியாவில் மட்டுமே 30 கோடிக்கு மேலே வந்து ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா ஓவர்சீஸில் வந்து 33 கோடி வந்து ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஹியூஜ் நம்பராக தான் வந்து பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறமா ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் மட்டுமே வந்து 10லிருந்து 15 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க. ஆக மொத்தத்தில் வந்து இந்த ப்ரிடிக்ஷன் ரிப்போர்ட்லாம் வச்சு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டே மட்டுமே உலகளவில் வந்து 110லிருந்து 113 கோடி வரைக்குமே இது கலெக்ஷன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் கங்குவா திரைப்படத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்த நாட்களில் இந்த திரைப்படத்தோட பாசிட்டிவான விமர்சனங்கள் எப்படி வருகிறது, அதை பொறுத்து தான் வந்து அடுத்தடுத்த நாட்களில் கலெக்ஷனும் வந்து.